அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் May 20 முதல் June 20, 2024 சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்தது முடிக்க அடக்கி வாசிக்கவும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், நினைத்தது முடிக்க அடக்கி வாசிக்கவும். இப்போ இந்த தலைப்பு, இந்த அறிவுறுத்தல்லேருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். நினைச்சது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். உங்கள் திமிரு, அந்த ஆணவம், அகங்காரத்தை காட்டி விடாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது புரிஞ்சிக்கணும். அதனால தான் அடக்கி வாசிக்கவுன்ட்டேன். ஏன் அப்படின்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப கொஞ்சம் கெத்து திமிரு, நான் யார் பொதுவிலேயே உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும், நான் யார் தெரியுமில்ல, எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய அப்பா டக்கர் தெரியுமில்ல அப்படின்னு ஒரு உணர்வு இருக்கும் பொதுவில். சிம்ம லக்னம்னாலே அது சூரியன் வர்றதால அந்த ஆணவம், அகங்காரம், ஏன்னா அதுக்கேற்றபடி ஒரு தேஜஸ் இருக்கும், மற்றவங்க மதிக்கிற மாதிரி ஒரு தன்மையெல்லாம் இருக்கும். அது 10ல் அந்த சூரியன் இருக்கிறது. அண்டு கடைசி ஒரு 5 நாள், ஏன்னா 20ஆம் தேதியிலேருந்து அடுத்த 20 வரைக்கும், 20/6/2024 வரைக்கும் பலன் சொல்கிறதால இது கிட்டத்தட்ட கடைசி ஒரு 5 நாள். 15ஆம் தேதி சூரியன் இடப்பெயர்ச்சியாகி 11ஆம் இடத்துக்கு வருகிறார். அது ரெண்டுமே வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியும் லாபத்தையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் திமிரா பிஹேவ் பண்ணிங்கன்னா வம்பு, அடக்கி வாசிக்கணும். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, சனி பகவான் சரியில்லை, கண்டகச்சனியாக இருக்கிறார். கீழ்நிலை ஆளுங்க கூட ஈஸியாக உங்கள்கிட்ட பகச்சிக்குவாங்க, கீழே உள்ளவங்க கூட ஏற்று பேசுவாங்க, நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. அது மாதிரிலாம் கண்டங்களை பயத்தை ஏற்படுத்துவாங்க. அவனெல்லாம் நினச்சி நம்ம யோசிக்க வேண்டியிருக்கியா, பயப்பட வேண்டியிருக்கியா, என்ன செய்வானோ அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அண்டு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் அப்படி பண்ணுவார். ஏன்னா அது ஒரு நிழல் செவ்வாய் போன்று. செவ்வாய் உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதியாக வந்தாலும் அந்த ஸ்திர ராசிக்கு அவர் வந்து பாதகாதிபதியாக வர்றார். நீங்கள் ஒரு பெரிய ஆள், அப்பா டக்கர் தான், ஒரு பெருமைக்குரியவன் அப்படின்லாம் சொல்லி பெருமையாக இப்போ இதாக நினச்சி மரியாதை இல்லாமல் ஏய் இங்கே வா, அது செய் அது செய்யணும் உரிமையாக நீங்கள் சொல்கிறதா நீங்கள் நினச்சிக்குவீங்க, நீங்கள் பெரிய ஆள், நம்ம சொன்னால் அவங்க தப்பாக எடுக்க மாட்டாங்கன்னு. அப்போ சிக்கல் வர வாய்ப்பு உண்டு. ஏன்னா ரெண்டில் உள்ள கேது அதை மாதிரி சில பாதகங்களை உங்கள் பேச்சிலிருந்து முறிவு பிரிவு பிரச்சனைகளை ஏற்படுத்துவது போல் பண்ணுவார். ஏன்னா 2ல் கேது 8ல் ராகு இருக்கிறது, இது ஒரு சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். அந்த பார்ட்னர் வழியாக, அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், நெருங்கியவர்கள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். முறிவு பிரிவு சிக்கல்கள் வராதபடி பார்த்துக்கணும். அதனால தான் அடக்கி வாசிக்கணும். சூரியனும் திமிரா பிஹேவ் பண்ண வைப்பார். இந்த கேது அண்டு ராகு ரெண்டு பேருமும் சிக்கலை ஏற்படுத்துகிறார். அண்டு சனி பகவானும் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 கோள்கள் கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்குற மாதிரி இருக்குது. அதனால தான் அடக்கி வாசிக்க சொல்கிறேன். ஆனால் 9, 10 இந்த பாவகங்கள் வலுக்கிறது நல்லது. இப்போ இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா 2/6/2024 முதல் 9ஆம் இடம் வந்துடுவார். 8ல் போய் மறைந்து கொண்டிருக்கிற அந்த பூர்வ பாக்கியாதிபதி அந்த 9க்கு வர்றப்ப சூப்பராக இருக்குங்க. அந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும், உங்கள் வித்தை திறமை வெளிப்படும். ஆனால் நீங்கள் பெரிய அப்பா டக்கர்லாம் நினச்சிக்க கூடாது. மற்றவங்க வேணால் உங்களை பெரிய ஆளுங்களாம், நீங்கள் சொல்லிடக்கூடாது. நம்மளாம் சும்மாயா வாயா, நம்ம எல்லாம் ஒன்றுதாயா அப்படின்ட்டு அப்படி இணைச்சி செய்கிறப்ப தான் பாதகங்கள் வராமல் சிக்கல் வராமல் தப்பிக்க முடியுமே ஒழிய இல்லாட்டி அதனால தான் அடக்கி வாசிக்கணும். அந்த அறிவுறுத்தல்லையே சொல்லியிருப்பேன். இந்த செவ்வாய் 9ஆம் இடம் வர்றப்ப ஆட்டோமேட்டிக்காக பூர்வ பாக்கியம் வேலை செய்யும். நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். திமிரா பிஹேவ் பண்ணிங்கன்னா அதுவே பாதகமாக போயிடும். மெடிடேட் பண்ணால் திமிரா பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அடக்கி வாசிப்பீங்க. அப்படியே ஒரு உங்களை அறியாமல் ஒரு சமநிலை இருக்கும், அப்படியே மெயின்டைன் பண்ணுவீங்க, பெருசாக கோவப்பட மாட்டீங்க. இன்னும் இவெல்லாம் எய்த்து பேசுகிறான்னு டென்ஷனோ இல்லை பெரிய ஆளே மதிக்கிறப்ப தன்னை ஒரு பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு திமிரா ஏதாவது பேசிடுறது, ஓட்ட வாய் மாதிரி. ஏன்னா ரெண்டில் உள்ள கேது அப்படி பண்ண வைப்பாருன்னு இருக்கேன். அது இல்லாமல் தப்பிக்கலாம். இந்த 10ஆம் இடத்துல இந்த குரு பகவான் இருக்கிறதும் கொஞ்சம் சுமார் தான். 5, 8 குடையமா 10ல் இருக்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் பதவியில் ஒரு சேஞ்சஸ், மாற்றங்கள், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதில் கவனமாக இருக்கணும். அது நல்லதாக அதிர்ஷ்டமாக மாறணும்னா இந்த ஜப தியானம்லாம் பண்ணிவிட்டு ஒரு சமநிலையில் பிகவ் பண்ணிக்கணும். திமுறா பிகவ் பண்ணிங்கன்னா தான் வம்பு, அவங்க ரொம்ப போட்டு கெடுத்து விட்ருவாங்க. இல்லாட்டி லைட்டாக தான் மாற்றங்கள் வரும். அது ஒரு சில பேருக்கு பாசிட்டிவாக போயிடும். நல்ல தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு அந்த மாற்றமே ஒரு மரியாதை அந்தஸ்து உயர்ற மாதிரி ஒரு சேஞ்சஸை கொடுத்துரும். ஏன்னா குரு பகவான் 10ல் இருக்கிறது சுமாரான அமைப்பு. ஆக உங்களுக்கு சனி பகவானும் நல்லா இல்லை, பெரிய கோள். அடுத்து குரு பகவானும் சுமாராக தான் இருக்கார், கோச்சார குரு. அண்டு ராகு கேது இந்த பெரிய கோள்கள் அத்தனையும் சுமாராக இருக்கிறதால தான் உங்களுக்கெல்லாம் சுமாரான பலன்களையே கொடுத்துருப்பேன். ஆனால் இந்த மாதம் 10ஆம் இடத்துல 3 10 குடையவன் அங்கே இருக்கார். அண்டு 2 11 குடையவன் வேறு 9ஆம் இடம் 10ஆம் இடம்னு வர்றப்பெல்லாம் பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடைய தனம் லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 2 11 குடையவன் 10ஆம் இடத்துல வர்றப்பெல்லாம் நிபுணத்துவமாக வேலை நடக்கும். ஸோ சுக்கிரன் அண்டு புதன் as well as சூரியன் இவங்கெல்லாம் நல்லது பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் திமிரா பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா சூரியன் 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 மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணக்கூடாது. மற்றவங்க அப்படி நினச்சிக்கணும், ஏ இவன் பெரிய ஆளையா, எவ்வளோ டீசெண்டாக, அதான் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களைன்னு சொல்கிறாங்கப்பா அப்படி இப்படின்னு உங்களை பார்த்து அவங்க தான் வியக்கணுமே ஒழிய நீங்கள் திமிர்தண்டா பண்ணிடக்கூடாது. அது வந்து தேவையில்லாத சிக்கல்களை பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். சரியாக வரக்கூடிய பங்குகள் அதெல்லாம் கிடைக்காதபடி சிக்கல் வர்ற மாதிரி ஆகிடும். ஏன்னா இந்த செவ்வாய் ஆரம்பத்தில் 2/6/24 வரைக்கும் அந்த 8ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. சொத்துக்கள் வழியாக சொந்த பந்தங்கள் வழியாலாம் இழப்புக்கள், முறிவு, பிரிவு, சிக்கல்கள், பாதகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை லைட்டாக ஏற்படுத்திடும். ஏன்னா 2/6க்கு அப்புறமே அவன் ஆட்சியாக போயிடறான்ல. நீங்கள் அப்போ செஞ்சதுக்கு அந்த செவ்வாய் ஆட்சியாகிறப்ப அந்த பெரிய பாதகங்கள் வரும். இப்படி பேசினால அவன் அப்படி செஞ்சான்ல அப்படின்னு ஆகும். அது மாதிரி சொத்துக்கள் ரீதியாகவும் சில வில்லங்கங்களை தப்பான ஆள்கிட்ட நீங்கள் அக்ரிமெண்ட் அது இது கொடுத்து சிக்கலாகிறது, இல்லை பேச்சுவார்த்தையில் சிக்கல் வர்றது, இப்படிலாம் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால தான் அடக்கி வாசிக்கவும் இந்த வேர்டுலேயே இதை போட்டிருப்பேன். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த அறிவுறுத்தலை மனசில் வச்சுக்கணும் இந்த மாதம் ஃபுல்லாக. அப்போ சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்கள் பெரிதாக கெடுதலை சந்திக்காமல் இருக்க முடியும். ஏன்னா மேஜர் கோள்கள் அனைத்தும் that is Shani, Guru, Rahu, Ketu, இந்த நான்கு பெரிய கோள்கள் இந்த கோச்சார ரீதியாக ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2.5 வருஷம் பாதிப்பை, அதாவது நன்மை தீமைகளை கொடுக்கக்கூடிய கோள்கள் எல்லாம் நெகட்டிவாக இருக்கிறதால தான் கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த மாதம் நல்லது நடக்கும், வாய்ப்புகள் உண்டு, நினைத்தது நடக்கும். அதற்கான ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கிறப்ப நினைத்ததை முடிப்போன்னே சொல்லலாம். எப்போ நீங்கள் அடக்கி வாசிச்சுட்டு எல்லாம் கடவுள் செயல் அப்படின்னு நல்ல ஜெப தியானம் பண்ணிவிட்டு பேச்சிலையும் அந்த முயற்சியிலையும் ஒரு வித கவனத்தை ஒரு இதை கடைபிடிக்கிறப்ப வந்துடும். ஏன்னா 3ஆம் இடத்ததிபதியும் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் அஸ்தங்கதம் ஆயிருக்கார் சூரியன்ட்டு. அதனால் கொஞ்சம் முயற்சியும் திமிராக பிஹேவ் பண்ணுறது, கான்ஃபிடெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறது, இதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும், அடக்கி வாசிக்கணும்னு நான் சொல்கிறது அதற்காக தான். சுக்கிரனும் அஸ்தங்கத்திலேயே இருப்பார். அண்ட் புதன் சூரியனோட இணையிறப்ப நல்லா இருக்கும். அண்ட் அவர் 11ஆம் இடத்துக்கும் இந்த 15ஆம் தேதி வந்துடுவார். அடுத்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சூரியன் புதன் அது 11ல் இருக்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலும் மேஜர் கோள்கள் நல்லா இல்லைங்கிறப்ப இதெல்லாம் குறுகிய கோள்கள் தான், அது ஓரளவு தான் அதை சமாளிக்க முடியாது. அதனால் கெட்டதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் எப்போதும் போல் நீங்கள் ஒரு பெரிய ஆள், அவன்லாம் எனக்கு கீழே தான், நான் சொல்கிறத கேட்கணும், அது என்னுடைய பிறப்பு உரிமை, இல்லை நான் அவ்வளோ பெரிய ஆள், அவங்கெல்லாம் எனக்கு அடிமை தான் அப்படிங்கிற அந்த மனோபாவத்திலலாம் இருந்தீங்கன்னாக்கா இந்த சூரியன், அதாவது சிம்ம லக்னம் சிம்மராசி அன்புள்ளங்கள் சிக்கலை தான் ஏற்படுத்திக்குவீங்க, காம்ப்ளிகேட் பண்ணிடுவீங்க. பெரிய அளவுக்கு அந்த பொறுப்புகள், தலைமை பொறுப்பெல்லாம் உங்களை விட்டு போகிற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. இது வந்து என்ன, அந்த மேஜர் கோள்கள் சரியில்லைங்கிறதுக்காக தான். நீங்கள் அடக்கி வாசிச்சிங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடந்துடும், நினச்சதை முடிச்சிருவீங்க, அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சமநிலையில் இருந்து பாருங்களேன், ஆச்சரியத்தை பார்க்கலாம். அது எப்போ இருக்க முடியும்? அனைத்து Astro Mind therapy அன்புள்ளங்களும் ஜப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு இன் அடிஷன் டு that ஒரு 5 to 10 minutes ஒன்றும் செய்யாமல் உட்காரணும். மினிமம் எல்லோரும் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் உட்கார்றது நல்லது. வேறு ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா ஒரு 5 to 10 minutes நீங்கள் அந்த வேலையில் அந்த பிராணாயாமம், யோகா, பீஜாட்சர மந்திரங்கள், சில அந்த முத்திரைகள், இந்த டெக்னிக்லாம் கொடுத்துருப்பாங்க. அவங்க அது மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா அதை பயன்படுத்திக்கிட்டு ஒன்றும் செய்யாமல் ஒரு 5 to 10 minutes உட்காரணும். நம்ம Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானமே ஒன்றும் செய்யாமல் உட்கார்றது தான். ஒரே இடம் ஒரே நேரம், பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை மனசுக்குள்ளே நினச்சிட்டு அப்படியே உட்காரணும். அப்படியே அவங்களுக்கு ஒரு 20 நிமிஷம் தொடர்ச்சியாக பண்ணிட்டீங்கனாலே ஒரு சமநிலை இருக்குங்க, அந்த திமிரே வராது. இந்த மேஜர் கோள்கள் இந்த கோச்சார ரீதியாக பெருசாக கெடுக்காது. ஒரு 25% இந்த பலன்கள் பலிதமாகும்னு சொல்லியிருக்கேன். தசாபுத்தி தான் 75% இருக்கேன். அப்போ பெரிய அளவுக்கு நெகட்டிவை சந்திக்காமல் சிம்ம லக்னம் அண்ட் சிம்மராசி அன்புள்ளங்கள் தப்பிச்சுக்கலாம். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.